ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னடா இது நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸ்லேயும் வந்து கேட்டிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. ஏன்னா எங்களையும் வந்து ஒரு ஆளாக மதித்து நீங்களும் வந்து நாங்கள் வீடியோ போடல அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு எங்களையும் வந்து கேட்குறீங்க இல்லைங்களா? அதுக்கே வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து நன்றி சொல்லி ஆகணும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இனி வீடியோ வந்து ரெகுலராக வரும். அதுக்கான ரீசன் என்னன்றது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எதனால் கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒன் இயராகவே நம்ம சரி வந்து வீடியோஸ்லாம் வந்து போடல, எதனால் என்னங்கிறது எல்லாமே வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய கிஃப்ட் வந்து ஒருத்தர் வந்து அனுப்பியிருக்காரு. பார்சல் வந்து அனுப்பியிருந்தார். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நண்பர் வந்து திருப்பூரில் இருக்காருங்க. அவர் வந்து செந்தில்குமார்னு சொல்லி நிறைய டைம் அனுப்பிட்டார். இதில் நான் இடையில வந்து ஒரு சில வீடியோஸும் வந்து நான் போடாமல் இருக்கேன். பழைய வீடியோஸும் இன்னும் வந்து ரெண்டு மூணு பார்சல் வந்து நான் போடாமையும் இருக்கேன். இப்போது இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு மறுபடி கூட ஒரு பார்சல் ஒன்று அனுப்பியிருக்காரு. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வரும். பாருங்கள் என்னென்ன பொருள் எல்லாமே அனுப்பியிருக்காரு என்னன்றதை நீங்கள் வந்து பாருங்கள். பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து அவர் எப்படி பார்த்தாலும் மாதத்தில் ஒரு ரெண்டு பார்சலாவது அனுப்பிடுவாருங்க. ஏதோ ஒன்று அனுப்பிகிட்டே இருப்பார். நான் வேண்டாங்கண்ணா அப்படின்னு சொன்னாலுமே கேட்கவே மாட்டார். இல்லைண்ணா நான் கண்டிப்பாக அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டே தான் இருப்பார். ரொம்ப நன்றி அண்ணா. நானும் சொல்லிட்டேங்க நிறைய டைம் அவர்கிட்ட சொன்னேன், இல்லைண்ணா வேணாண்ணா, வீண் செலவு வேணாம், ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாலும், இல்லைண்ணா எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, உங்களுக்கு நான் கூட பிறந்தவங்களா நினைக்கிறேன், அதனால் நான் செலவு பண்ணி பார்க்கறேண்ணா, அதனால் என்னென்ன இருக்குது, பாசமாக எடுத்து கொடுக்குறேன் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். நிறைய செஞ்சுருக்காருங்க அந்த மாதிரி. பாருங்கள், எதேதோ வாங்கி கொடுப்பாரு. அவர்கிட்ட ஒன்று ரெண்டா ஒன்று ரெண்டு பொருளாக தான் சொல்லலாம். எல்லாமே வந்து அதனால் வீடியோவில் வந்து பாருங்கள். அவர் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு தேவையான திங்ஸ்லாம் நிறையா வந்து பாப்பா வந்து இந்த வருஷம் ஒன்றா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து சேர்த்தியாச்சு. அதுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே வந்து நிறைய பார்சல் வந்து அனுப்பியிருக்காரு. அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே வந்து காமிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாலும் கண்டிப்பாக வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இனி வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து எல்லாமே வந்து போடுவோம். ஒரு சில காரணங்களால் இந்த ஒன் இயராக சரியாக வந்து வீடியோ போட முடியல. இனி தொடர்ச்சியாக வீடியோ வரும். Okay friends, bye.